ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. கார்னர் சைட்டாக பார்க்குறவங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 500 மீட்டர்ஸ்னால் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்காது. ஸோ இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்ல சொந்தாங்களே, இந்த மாதிரி வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. 2 பெட்ரூம் கொடுத்து நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டி ஒரு 4 பைக் நிப்பாட்டுற மாதிரி வீடு கொடுத்துருக்குறாங்க. நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் வீடை கட்டியிருக்கிறாங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பில்லரை போட்டு நேர்த்தியாக அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இன்னும் 2 ஃப்ளோர் மேலே ஏற்றலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 30க்கு 40ங்க டைமென்ஷனில் 2.75 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1050 square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை எலிவேஷன் ஆகட்டும் ப்ளஸ் கட்டின குவாலிட்டி ஆகட்டும் அந்தளவுக்கு நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு பஸ் காலனிலேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான கேட், கிளேசர் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் உள்ள போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் 17க்கு 12 சைஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் நிப்பாட்டி ஒரு 3 வண்டி நிப்பாட்டலாம் அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. EB connection 3 phase EB connection கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வாயில் டைல்ஸும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. வாட்டர் டேங்க் சம்பும் போர்வெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜலமுலையில் நம்ம போட்டு கொடுத்துருக்குறாங்க. வாஸ்தில் குறையில்லாமல் கட்டிக்கிறாங்க. சுற்றிலும் இடம் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. வாஷிங்க்கு வந்து டேப் போட்டுருக்காங்க. கிரானைட்டில் லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப் போட்டுருக்காங்க நம்ம. அதே மாதிரி டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் டோர் நமக்கு போட்டு வந்துருக்காங்க. மெயின் டோர் உள்ளே போனோம்னா லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபேன் இன்பில்ட்டாக 2 ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க ஹாலில். வால் ஸ்ட்ரக்சரல் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே வந்து பிரம்மாண்டமாக இருக்குங்க. வாஷ் பேஷன் ஒன்று வச்சு கொடுத்துருக்குறாங்க க்யூட்டாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் 10க்கு 10க்குன்னு சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க.
வாஸ்துல குறையில்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வீடு வாங்கினாலும் நல்லா திருப்தியாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிற மாதிரி நமக்கு வந்து வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குபேர மூலையில் 10க்கு 10ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக வந்து பாத்ரூம் வந்து ப்ராப்பராக வந்துருக்காங்க. ஹாலில் 6க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் லைட் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பிராண்டடாக இருக்குங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணலைங்க. நமக்கு இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாப்ஸு, ரேக்ஸ், விண்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபேன் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. 5க்கு 5.5 சைஸில் நல்லா யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ் காலனி ஏரியாவில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இது செம்ம செம்ம ஆப்டாக இருக்குங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 56 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க, நெகோஷியபிள் தாங்க. ஸ்டேர்கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரல் பில்டிங் தாங்க. நம்ம மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. எலிவேஷன் டிசைன் தாங்க அந்த வீட்டோட ப்ளஸ், ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட் போட்டிருக்காங்க. நாளைக்கு தட்டி விட்டு மேலே தூக்கிக்கலாங்க. 2000 லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 56 லட்ச ரூபா. வேணுங்கிற சீனத்து நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.